ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிருவகம் அதுவே. மக்கள் வாழ உதவும் நிருவகம் கண்ணான நிருவகம் அதுவே. மக்கள் வாழ உதவும் நிருவகம். ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிருவகம் அதுவே.
வணக்கம். பதினாறாம் திகதி ஆனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு நடராசா கருணாகரன். பிறந்த இடம் வட்டக்கச்சி. திருமதி கருணாகரன் மனோராணி. பிறந்த இடம் உருத்திரபுரம், வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது.
மக்கள் வாழ உதவும் நிருவகம் கண்ணான நிருவகம் அதுவே. மக்கள் வாழ உதவும் நிருவகம். அன்பு காட்ட யாருமின்றி அலைக்கழியும் பெரியோர்கள், அன்பு காட்ட யாருமின்றி அலைக்கழியும் பெரியோர்கள், முதியோர்கள் அனைவரையும் அரவணைத்து வாழ வைத்து, முதியோர்கள் அனைவரையும் அரவணைத்து வாழ வைத்து வாழ்விழந்த கைம்பெண்கள் வாழ்வு தரம் உயர்வதற்கு, வாழ்விழந்த கைம்பெண்கள் வாழ்வு தரம் உயர்வதற்கு அருமையான திட்டங்களை கொடுத்து வரும் நிருவகம்தான் மக்கள் வாழ உதவும் நிருவகம். ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிருவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிருவகம். கண்ணான நிருவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிருவகம். பல்கலைக்கழகத்திலே கல்வி பயில உதவியின்றி, பல்கலைக்கழகத்திலே கல்வி பயில உதவியின்றி தவிக்கின்ற மாணவர்க்கு தயங்காமல் உதவி செய்யும், தவிக்கின்ற மாணவர்க்கு தயங்காமல் உதவி செய்யும். இது போன்ற உதவிகளை உன்னதமாய் செய்து வரும், இது போன்ற உதவிகளை உன்னதமாய் செய்து வரும் தரமான நிருவகம்தான் மக்கள் வாழ உதவும் நிருவகம். தரமான நிருவகம்தான் மக்கள் வாழ உதவும் நிருவகம். ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிருவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிருவகம். கண்ணான நிருவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிருவகம். மக்கள் வாழ உதவும் நிருவகம். மக்கள் வாழ உதவும் நிருவகம்.